Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கான ப்ரிவியூ பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் என்ன நியூஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் ரெஸ்லிங் கம்யூனிட்டியில் என்னென்ன நியூஸ் நடந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனை சின்னதாக ஒரு ப்ரிவியூ பார்த்துடலாம். நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லாஸ்ட் ரவுண்ட் டோர்னமெண்ட் மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபின் பேலர் விசஸ் பென்டாக்கான மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் மேபி ஒரு நல்ல மேட்சாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் யார் ஜெயிப்பான்னு என்ன கேட்டிங்கன்னா, பென்டா தான் ஜெயிக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் என்ன மேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரான்சன் ரீட்க்கும் கார்மோலோ ஹேஸ்க்கும் மேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல வந்து விஷயனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம் மேபி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஃபைனலாக பிரான்சன் ரீட் தான் ஜெயிப்பார். ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன செக்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பான ஓப்பன் சேலஞ்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சாமி ஜேன் கம்பேர் பண்ணால் டிராகன் ஆஃபும் நல்லா தான் ஓப்பன் சேலஞ்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறாரு. அவரோட மேட்ச்லாம் நல்லா தான் இருக்கு பார்க்க. ஸோ நாளைக்கு யார் ரிட்டர்ன் ஆவான்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன செக்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு டேக் டீம் மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃப்ராக்சியம் வெர்சஸ் டிஐக்கான மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல மேட்சாக இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, இந்த நாலு செக்மெண்ட் தான் wwe இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேபி இதை தாண்டி வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து அப்பேர் ஆகலாம். அண்ட் wwe champion jade கார்கிலும் அப்பேர் ஆகலாம். ஸோ அவங்களுக்கு ஏதாவது செக்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் தாங்க நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கான ஒரு சின்ன ப்ரிவியூ செக்மெண்ட்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு மேட்ச் வந்து லைவாக இருந்துச்சு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் உங்களால் பார்க்க முடியல, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கான ரிவ்யூ வந்து சீக்கிரமாக போட ட்ரை பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கம்யூனிட்டியில் நடந்த ரெஸ்லிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சேடான நியூஸ் தாங்க. ஏன்னா டெக்னாலஜி எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆகுதோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெனிஃபிட்ஸும் அடையிறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிரச்சனையும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் wwe சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நேற்று ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ அவங்களும் இதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம ஏஜேலி தான். ஒரு ஃபேன் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த ஏஐல வந்து இந்த ஃபோட்டோ கிரியேட் பண்ணாருன்னு தெரில. ஏஜேலியும் அந்த ஃபேனும் கிஸ் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ போட்டு அவர் இன்டர்நெட்ல போட்டு விட்டார் சோஷியல் மீடியால. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கம்யூனிட்டியில் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இதை பார்த்த ஏஜேலி வந்து பார்த்தீங்கன்னா உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ப்ளீஸ் ஸ்டாப் ஹராஸ்மெண்ட்னு சொல்லி ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ உடனே அந்த ட்விட் டெலிட் ஆயிடுச்சு தான் நினைக்கிறேன். இப்போ நான் தேடி பார்த்தேன், அந்த ட்விட் எங்கேயும் கிடைக்கல. ஸோ ஆமாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து நம்ம அது யூஸ்ஃபுல்லாக ஆகுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதில் பிரச்சனையும் இருக்குது. நீங்களும் சேஃபாக இருங்க. நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜான்சினா வந்து என்எக்ஸ்டிக்கு ரிட்டர்ன் ஆக போறான்னு சொல்லிட்டு யாரோ கொளுத்தி போட்டானுங்க. கிடைச்ச நியூஸ் வந்து ஒழுங்கா போஸ்ட் போடாம இஷ்டத்துக்கு ஜான்சினா வந்து என்எக்ஸ்டி ரிட்டர்ன் ஆக போறான்னு சொல்லிட்டு நேற்று போட்டானுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹாட் டாப்பிக்காக இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு உண்மை இருக்குங்க. ஜான்சினா உண்மையிலே என்எக்ஸ்டிக்கு ரிட்டர்ன் ஆக போறாரு தான். ஆனால் நேராக ரிட்டர்ன் ஆக போறது இல்லை, வீடியோ வழியாக ரிட்டர்ன் ஆவாருன்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்குறீங்கன்னா, நெக்ஸ்ட் என்எக்ஸ்டியோட ப்ரீமியம் pay-per-view என்னன்னு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி கோல்ட் ரஷ். அதுக்கான அயன்மேன் சர்வைவர் காம்படிட்டர்ஸை வந்து ஜான்சன் அனௌன்ஸ் பண்ண போறாரு. ஸோ இதுதான் வந்து ஜான்சனோட ஃபைனல் என்எக்ஸ்டி அப்பேரன்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அவர் அதுக்கு ட்ரிபியூட் கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு. ஸோ அதான் வீடியோ வழியாக வந்து அதை அனௌன்ஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. நேராக வர வாய்ப்பு இல்லை, வீடியோ வழியாக தான் வருவார்.
ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம romanreigns பற்றி தான். romanreigns வந்து லாஸ்ட் ரா மெயின் இவெண்ட் வந்து ரிட்டர்ன் ஆயிருந்தார் இல்லையா? அவர் ரிட்டர்ன் ஆகும்போது நீங்களே பார்த்துருந்தீங்கன்னா அவர் கையில வந்து ஒரு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் போட்டிருப்பாரு ஒன் சைட்ல மட்டும். ஸோ அதை வச்சு நிறைய ஃபேன்ஸ் என்ன தியரைஸ் பண்ணாங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து மறுபடியும் லுக்கிமியா வந்துருச்சு, அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, ஸோ அவருக்கு சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு, அவர் கை அதனால தான் ஒன் ஹேண்ட் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காருன்னு இஷ்டத்துக்கு வந்து தியரைஸ் பண்ணியிருக்கானுங்க நேற்று. அது ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு லுக்கிமியாலாம் கிடையாது. அவர் வந்து நியூ டேட்டோ தான் போட்டிருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நியூஸ் கிடைச்சிருக்கு. மேபி romanreigns return ஆகும்போது நெக்ஸ்ட் வீக் நியூ டேட்டோவில் தான் நம்ம ரோமன் ரெயின்ஸை பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லென்சர் பற்றி தான். ஆமாங்க, நம்ம ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசிட்டோம் இல்லையா? ஸோ பிராக்கை பற்றியும் பேசி தான் ஆகணும். பிராக் லென்சரும் போன வாரம் நடந்த மெயின் இவெண்ட்ல வந்து ரிட்டர்ன் ஆயிருந்தாரு. ஸோ இதுக்கான இண்டிகேஷன் என்னன்னா, பிராக் லென்சரும் வந்து மென் சர்வைவர் சீரிஸ்க்கான மேட்ச்ல வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. ஸோ இதுல என்னடா நியூஸ்ன்னு நீங்க கேட்டீங்கன்னா, பிராக் லென்சர் வந்து கடந்த இருபத்தோரு வருஷமா பாத்தீங்கன்னா யாரு கூடயும் டீம் அப் பண்ணதே இல்லையா. ஸோ இருபத்தோரு வருஷம் கழிச்சு பிராக் லென்சர் இப்போ தான் டீம் அப் பண்ண போறாரு. அவர் லாஸ்டா டீம் அப் பண்ண ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, ரெசில்மேனியால வந்து ஸ்ட்ரீக் பிரேக் பண்ணார் பாத்தீங்களா அண்டர்டேக்கருக்கு, அவரு கூட தான் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி பிராக் லென்சர் வந்து கடைசியா டீம் அப் பண்ணி ஒரு மேட்ச் விளையாண்டுருக்காரு. ஸோ இந்த சர்வைவர் சீரிஸ்ல வந்து பிராக் வந்து மேட்ச் விளையாண்டாருன்னா இருபத்தோரு வருஷம் கழிச்சு பிராக் லென்சர் வந்து டீம் அப் பண்ணி ஒரு மேட்ச் விளையாட போறான்ற நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அவ்வளோ நாளா வந்து அவர் சிங்கிள்ஸ் கரியரை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா வச்சிருந்திருக்காரு. அவருக்கு எந்த டேக் டீமும் தேவைப்பட்டதில்லை. ரியலி சூப்பர் தான். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா W W two K twenty six பத்தி தான். ஆமாங்க, W W two K twenty six வந்து ப்ரொடக்ஷன்ல ஆல்ரெடி போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லீக் இமேஜ் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம ஜேவியர் வுட்ஸும் டைலர் பிரேஸும் வந்து ஒரு போட்டோ வந்து two K twenty six background வச்சு லீக் ஆயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு two K twenty six trailer கூட இந்த இயரோட எண்ட்ல கூட வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மார்ச்ல வந்து ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குன்னு நினைக்கிறேன் டபிள்யூடபிள்யூக்கு. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் தான். ஜான்சினாவோட ஃபைனல் மேட்ச் வந்து நம்ம எப்படி பார்க்கறது இந்தியாலன்னு சொல்லி. ஜான்சினாவோட ஃபைனல் மேட்ச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் தேர்ட்டின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஃபுல்லாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபோர்டீன் தான் நடக்கும், காலையில் சிக்ஸ் தேர்ட்டி ஏஎம்க்கு. ஏன்னா உங்களுக்கே அதுக்கான ரீசன் தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய டைம் டிஃபரன்ஸ் இருக்குன்னு. ஸோ இந்த ஜான்சினாவோட ஃபைனல் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினோட ஃபைனல் மேட்ச் வந்து சோனி லிவ்ல தான் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நீங்க எல்லாருமே வந்து ஜான்சினோட ஃபைனல் மேட்ச்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அதை லைவா பாருங்க, அந்த எமோஷனை வந்து கேரி பண்ணுங்க. சப்போஸ் உங்களால பார்க்க முடியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்காக வீடியோ சீக்கிரமா போட ட்ரை பண்றேன். நெக்ஸ்ட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெசில்மேனியா ஃபார்ட்டி டூ பத்தி தான் பேச போறோம். வெசில்மேனியா ஃபார்ட்டி டூல மேட்ச் கார்டை பத்தி நம்ம பேச போறது இல்லைங்க, அதுக்கும் மேல இருக்க டிக்கெட் பிரைஸ் பத்தி பேச போறோம். ஆமாங்க, வெசில்மேனியா ஃபார்ட்டி டூக்கு விஐபி டிக்கெட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா நீங்க பயங்கர ஷாக்கிங் ஆயிடுவீங்க. Thirty seven thousand five hundred dollar வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க wwe. So இதை நீங்க இந்தியன் மணில வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே பயங்கரமா ஷாக் ஆக வாய்ப்பு இருக்கு. நானே இப்பதான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். ஸோ இது வந்து எவ்வளோ இந்தியன் மதிப்புல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சங்க அப்ராக்சிமேட்டா. இதை பார்த்தோம் எனக்கே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. டேய், ஒரு டிக்கெட் வந்து விஐபி டிக்கெட் முப்பத்தி மூணு லட்சத்துக்கு வந்து சேல் பண்றீங்களா, அட பாவீங்களா, இதை வாங்குறதுக்கும் ஆள் இருக்காங்க படுறான்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆயிட்டேன். ஸோ இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு நாளுக்கு வந்து ப்ரியாரிட்டி பெனிஃபிட்ஸ் எல்லாமே ஆட் ஆகும் போல. ப்ரீமியம் சீட்ஸ் வந்து கொடுப்பாங்க போல ரோ டூவில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெசில்மேனியா ஸ்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ரேம்ப் வாக் பண்ணலாம் போல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார் வந்து கிட்ட பார்க்குற சான்ஸ் கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெசில்மேனியா நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி கிக் ஆஃப் நடக்கும்ல, அதுக்கான டிக்கெட்டும் இதில் ஆட் ஆகுன்ற மாதிரி போட்டிருக்கு. என்னதான் நீங்கள் ஆட் பண்ணாலும் இதெல்லாம் ரொம்ப டூ மச் டா டேய். முப்பத்தி மூணு லட்சம்டா, முப்பத்தி மூணு லட்சம் இருந்தால் என்னெல்லாம் பண்ணலாம் தெரியுமாடா. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான wrestling news. நாளைக்கு உங்களை ஸ்மாக் டவுன் ரிவ்யூல பார்க்குறேன். உங்களுக்கு நம்ம இன்னைக்கு சொன்ன வீடியோலேருந்து ஏதாவது தாட் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.